அரசியல் என்பது வியாபாரம் கிடையாது. நான் மேற்கொண்டு கொச்சையாக சொல்ல விரும்பவில்லை. வியாபாரம் கிடையாது. இன்னைக்கு ஒன்று பேசிவிட்டு நாளைக்கு ஒன்று பேசுவது தவறு, புரியுதுங்களா? அதனால சுயநலத்துக்காக நம்ம வந்து அரசியல் செய்யக்கூடாது. எனக்கு பதவி வேணும், எனக்கு அந்தஸ்து வேணும், எனக்கு பதவி இல்லாத பட்சத்தில், அந்தஸ்து இல்லாத பட்சத்தில் தேர்தலில் போட்டி போடாத ஒரு வாய்ப்பு கிடைக்கலன்னா உடனடியாக நான் வந்து மக்களை வந்து திசை திருப்பக்கூடாது. 2-3 நாளைக்கு முன்னால் நினைக்கிறேன் ஒரு காணொலியை பார்த்தேன். அதாவது முன்னாள் பினாங்கில் துணை முதல்வர் பேராசிரியர் பி ராமசாமி அவர்கள் கோலாக்குபாரு வட்டாரத்தில் தேர்தல் பிரச்சாரம் செய்யும்போது கோலாக்குபாரு வட்டாரத்தில் உள்ள மக்கள், குறிப்பாக இந்தியர்கள், கோலாக்குபாருவில் வருகின்ற 11ஆம் தேதி தேர்தலில் பக்கத்தான் ஹரப்பான் வேட்பாளர்களுக்கு ஆதரவு தரக்கூடாது அப்படின்ட்டு ஒரு காணொலியை பார்த்தேன். அதுக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு முன்னால் உங்களுக்கு நான் ஒரு டிக்டாக் காமிக்கிறேன்னா, இந்த டிக்டாக் வந்து எப்போ நடந்துச்சுன்னா, இந்த நிகழ்ச்சி பினாங் மாநிலத்தில் கடந்த தேர்தல், சட்டமன்ற தேர்தல், பினாங் மாநிலத்தில் கடந்த சட்டமன்ற தேர்தல், போன வருஷம் நடந்த தேர்தலுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் பெருமளவில் ஏற்பாடு செய்து பேராசிரியர் பி ராமசாமி தலைமையில் டேவிட் மார்ஷல் அவர்கள், சதீஷ் முனியாண்டி அவர்கள் அனைவருமே கலந்து கொண்டு புகழ் சூட்டினார்கள். யாருக்கு புகழ் சூட்டினார்கள்? டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களுக்கு. இது இந்த காணொலியை நான் காமிக்கிறேன், தயவுசெய்து முதல் பாருங்க.
Majlis mengalu-alukan Saudara David Marshall untuk menyampaikan ucapan aluan. Silakan.
Langkah-langkah proaktif sebagai alternatif. Akhirnya, isu yang utama khusus kepada masyarakat India. Kelangsungan sekolah vernacular, khususnya sekolah Tamil. Saya harap Kerajaan Persekutuan dapat mengambil langkah-langkah proaktif untuk memastikan dapat bersemuka dengan sendirinya. Ini perjuangan dan permintaan masyarakat India selama 60 tahun. Justru saya harap Yang Amat Berhormat Perdana Menteri dapat memberi hala tuju yang jelas bagi pembangunan
Alukan kehadiran
bukan Islam negeri Pulau Pinang yang memberi keutamaan kepada masyarakat Melayu tinggi. Kerana pertukaran lesen pendaftaran, keadaan politik Malaysia sekarang yang cabar dan terdapat pelbagai kekekangan daripada pihak pembangkang yang memainkan isu perkauman dan agama. Yang Amat Berhormat Dato' Seri Anwar Ibrahim tetap berazam untuk mengemudikan negara ke hala tuju yang lebih baik dan menjalankan reformasi yang sewajarnya dengan berhati-hati.
Tuan-tuan.
கேட்டிங்களா? டேவிட் மார்ஷல் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் புகழ் சூட்டினார். யாருக்கு? டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களுக்கு. அவரின் தலைமையில் நடக்கும் ஒற்றுமை அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து இந்த அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டு இருக்கின்றது. பிரதமர் அவர்கள் சிறப்பாக வழியிலே இந்த அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார் என்று புகழ் சூட்டியிருக்கின்றார். வருதுங்களா? இது எப்ப? பினாங் மாநிலத்தில் நடந்த தேர்தலுக்கு முன்னால. வருதுங்களா? அதனால அரசியல் என்பது வியாபாரம் கிடையாது. நான் மேற்கொண்டு கொச்சையாக சொல்ல விரும்பவில்லை. வியாபாரம் கிடையாது. இன்னைக்கு ஒன்று பேசிவிட்டு நாளைக்கு ஒன்று பேசுவது தவறு. வருதுங்களா? அதனால சுயநலத்துக்காக நம்ம வந்து அரசியல் செய்யக்கூடாது. எனக்கு பதவி வேணும், எனக்கு அந்தஸ்து வேணும், எனக்கு பதவி இல்லாத பட்சத்தில், அந்தஸ்து இல்லாத பட்சத்தில் தேர்தலில் போட்டி போடாத ஒரு வாய்ப்பு கிடைக்கலன்னா உடனடியாக நான் வந்து மக்களை வந்து திசை திருப்பக்கூடாது. நான் சகோதரர் கணபதி ராவ் அவர்கள், சகோதரர் பாப்பா ராயுடு, டாக்டர் லிங்கேஸ்வரன் மற்றும் அனைத்து இந்திய இந்த கட்சியில் உள்ள பிரதிநிதிகள் எல்லாமே வந்து ஒரே ஒரு குறிக்கோளோடு இருக்கின்றோம். என்னவென்றால் மக்களுக்கு நன்மைகள் செய்ய வேண்டும். மலாய்க்காரர்கள், சீனர்கள், இந்தியர்கள் பாராபட்சம் இல்லாமல், குறிப்பாக சில சமயத்தில் இந்தியர்களுடைய பிரச்சனையை நாம் எதிர்நோக்கும் போது விதவுட் ஃபியர் ஆஃப் ஃபேவர், பயம் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் நாம் இந்த விஷயத்தை நாம் பகிரங்கமாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதனால தயவு செய்து என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், பி ராமசாமி அவர்களுக்கும் அவரை சேர்ந்த சில சகாப்தர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். சொந்த சுயநலத்துக்காக தயவு செய்து அரசியலை செய்ய வேண்டாம். அதாவது கோலகுபுவில் வட்டாரத்தில் தவறான பிரச்சாரத்தை செய்ய வேண்டாம். அரசியலில் அவர் பேராசிரியர், அரசியலில் அவர் பேராசிரியர் பட்டம் சூட்டியவர். தயவு செய்து தவறான பிரச்சாரத்தை செய்ய வேண்டாம். இந்த வேளையிலே நான் மஇகாவை சேர்ந்த தலைவர்களுக்கு நான் மிகவும் நன்றி சொல்ல விரும்புகின்றேன். குறிப்பாக தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்கள். நம்ம ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது ஒரு மனிதனின் தன்மை எப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது நம்மளுக்கு உதவி செய்யும் போது தான் நாம் உண்மையிலே அந்த அந்த மனிதனோட தன்மையை நாம் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ உதாரணமாக மஇகாவை பொறுத்தவரையில் அவங்க அமைச்சர் பதவியில் இல்லை, துணை அமைச்சர் பதவியிலும் இல்லை. அரசாங்கத்தில் வந்து அவங்க வந்து இப்போ தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணன் ஒண்டி தான் இருக்கார். இருந்த போதிலும் பிரதமர் அவர்கள் மன்றாடி கேட்டுக்கொண்ட பிற்பாடு தான்ஸ்ரீ விக்னேசன் அவர்கள் எந்த விதமான தனிப்பட்ட முறையில் அவர் கட்சிக்கும் ஜாசிகாவுக்கும் முன்பு கருத்து வேறுபாடு இருந்தாலும் கோலாகுபு வட்டாரத்தில் வாழும் இந்திய மக்கள் நல்லா இருக்கணும், நாட்டு முன்னேற்றத்தில் அவங்களுக்கும் பங்கு இருக்கணும், நாட்டு முன்னேற்றத்தில் சில சலுகைகள் அவங்களுக்கும் கொடுக்கணும், இந்த நாட்டோட முன்னேற்றத்தில் அவங்க விட்டுப்படக்கூடாது அப்படின்ட்டு ஒரு நல்ல நோக்கத்தோடு இறங்கி பிரச்சாரம் செய்யும்போது அவரை நான் இப்போது மீண்டும் மறுபடியும் அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இது ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது பேராசிரியர் பி ராமசாமி அவர்கள் பல வருடங்களாக ஜாசிகாவில் இருந்துவிட்டு எங்க கூட பிரச்சாரம் பண்ணிவிட்டு இந்த கட்சியில் நிறைய நன்மைகள் செய்கின்றார்கள், இந்தியர்களுக்கு சம உரிமைகள் கொடுக்கின்றார்கள் என்று ஒரு பிரச்சாரத்தை செய்துவிட்டு இப்போது அவருக்கு தேர்தலில் போட்டி போடாத ஒரு சூழ்நிலை வரும்போது திருப்பி இப்போ என்ன சொல்றாருன்னா, ஓ ஜாசிகாவில் இந்தியர்களை வந்து புறக்கணிக்கிறாங்க, இந்தியர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்திய பிரச்சனைகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு தவறான பிரச்சாரத்தை செய்யும்போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஐயா பேராசிரியர் பி ராமசாமி அவர்களே, நிறுத்துங்க, இந்த தவறான கருத்துக்களை நிறுத்துங்க. சுயநலத்துக்காக இந்த நாட்டில் மேற்கொண்டு குழப்படியை நீங்கள் ஏற்படுத்த வேண்டாம். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.